இதனால தாங்க இந்த நாட்டு மக்களுக்கு இப்ப வரைக்கும் சுதந்திரமே கிடைக்கல. தற்போது உலக வரைபடத்தில் ஒரு நாடாக இல்லை என்றாலும் ஒரு நாள் அதே உலக வரைபடத்தில் நாங்கள் வாழும் பகுதி ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டு இணைக்கப்படும் என்பது கிட்டத்தட்ட 3 கோடிக்கும் அதிகமான குர்டிஸ் என்கின்ற இன மக்களின் மிகப்பெரிய நம்பிக்கையாக உள்ளது. குர்டிஸ்தான், இதில் குர்ட்ஸ் என்கின்ற வார்த்தை ஒரு இன மக்களையும், ஸ்டான் என்கின்ற வார்த்தை உலகில் பொதுவாக ஒரு பகுதி அல்லது பிரதேசத்தை குறிக்கும் வார்த்தையாகும். எடுத்துக்காட்டாக துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் கசகஸ்தான் போன்று குர்டிஸ்தான் குர்ட்ஸ் இன மக்கள் வாழும் இடமாகும். குர்டிஸ்தான் என்கின்ற இடம் எங்கு இருக்கு, ஏன் குர்டிஸ்தான் மக்கள் இன்று வரை சுதந்திரம் கிடைக்காமல் பல வருடங்களாக போராடி வருகின்றனர் என்று பார்த்தால், குர்டிஸ்தான் மக்கள் மிகவும் சிக்கலான நிலப்பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். துருக்கி, ஈரான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய இந்த 4 நாடுகளின் சொந்த நில எல்லை பகுதியில் தான் குர்டிஸ்தான் மக்கள் வாழ்ந்து வராங்க. குர்டிஸ்தான் தனி நாடாக மாற வேண்டும் என்றால் இந்த 4 நாடுகளும் தன் நிலப்பரப்பை கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த 4 நாடுகளும் ஏன் உலகில் வேறு எந்த நாடுகளும் தானாகவே முன்வந்து தன் நிலப்பகுதியை அப்படி கொடுக்க மாட்டார்கள். அதனால் குர்டிஸ்தான் மக்களுக்கும் இந்த 4 நாடுகளுக்கும் இடையே அப்பப்போது மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஈராக் நாட்டில் குர்டிஸ்தான் மக்கள் வாழும் பகுதி அதிக எண்ணெய் வளம் நிறைந்தது. மேலும் இப்பகுதியை சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு இப்பகுதிக்கென்று தனி அரசாங்கம், சட்டம், காவல்துறை, ராணுவம் மற்றும் கொடி என ஒரு தன்னாட்சியாக செயல்பட ஈராக் அரசு அந்நாட்டில் வாழும் குர்டிஸ்தான் மக்களுக்கு அனுமதி அளித்துள்ளது. தன்னாட்சியாக செயல்பட்டாலும் ஈராக்கின் குர்டிஸ்தான் பகுதி ஒரு நாடாக கருதப்படாது. மேலும் இது ஈராக் நாட்டின் ஒரு பகுதியாகவே கருதப்படும். தற்போது தன்னாட்சியாக செயல்பட்டு வரும் ஈராக்கின் குர்டிஸ்தான் பகுதி எர்பில் என்கின்ற தலைநகரத்தையும் கொண்டுள்ளது. துருக்கி, ஈரான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளின் முழு அனுமதி கிடைத்தால் மட்டுமே குர்டிஸ்தான் என்கின்ற ஒரு புதிய நாடு உலக வரைபடத்தில் தோன்றும். அப்படி ஒரு நாளை பார்ப்பதே குர்டிஸ்தான் மக்களின் மிக நீண்டகால கனவாக உள்ளது.